வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனே போற்றி. நம் அன்பு வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. நான் உங்கள் அன்பு நண்பன் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ரகுராமன்ங்க. நீ நம்ம எஸ்கே நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா வருகின்ற 2025ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள்ங்க. 12 ராசிக்காரங்க 12 லக்னக்காரங்களுக்கும் உண்டான இந்த புத்தாண்டு ராசி பலனை வந்து மிக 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 துல்லியமாக கணித்து இந்த ஒரு ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆண்டு பலன் எப்படி உங்களுக்கு இருக்க போகுது, இந்த ஆண்டு பலன் கூடவே பாத்தீங்கன்னா இந்த ஆண்டுல 3 முக்கியமான பயிற்சிகள் இருக்குங்க. சனி பகவான் பயிற்சி இருக்கு, குரு பகவான் பயிற்சி இருக்கு, சர்பக்கோள் சொல்லக்கூடிய ராகு கேதுகள் பயிற்சிகள் இருக்குங்க. இந்த 3 பயிற்சிகளையும் உள்ளடக்கி இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு என்ன மாதிரி நற்பலனை கொடுக்க போகுதுன்னா மிக தெளிவா, மிக துல்லியமாக, மிக உன்னதமான பரிகாரத்தோட அந்த பரிகாரத்தை நம்ம எப்படி பண்ணணும், அந்த பரிகாரத்தை நம்ம எப்படி எங்க செய்யணும், எந்த ராசிக்காரங்க எந்த இறைவன்கிட்ட போய் செய்யணும், எந்த நேரத்துல எப்படி நம்ம பரிகாரம் செய்யணும்னு சொல்லிட்டு அந்த ஆலயத்தோட அந்த ஆலய முகவரிகளோட நான் வந்து உங்களுக்கு தெளிவா விளக்கியிருக்கேங்க. இந்த வீடியோ நீங்க பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க எல்லாரும் எனக்கு பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். உங்களுடைய விலை மதிப்பு இல்லாத பொண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கிளிக் பண்ணி வைங்க. கூடவே ஆல் நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், உற்றார், உறவினர், நண்பர்கள், சக ஊழியர்கள், சக தோழர்கள் கூட இந்த வீடியோஸ் பகிர்ந்தளிங்க. ஏன்னா அவங்களும் தெரிஞ்சு உங்க மூலியமா அவங்களும் நற்பலனை அடையட்டுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், பெயர் ராசிகள் பார்க்கணும், இல்ல ஜாதக சம்பந்தமான வேறு ஏதோ பிரச்சனைகளுக்கு தீர்வு வேணும் பிரியப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல என் நம்பர் கொடுத்துருங்க. நம்ம SK Astrology எப்ப வேணா கான்டாக்ட் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் பாத்தீங்கன்னா 12 ராசி பலன் லக்னத்துக்கும் இருக்குங்க. நீங்க என்ன பண்ணுங்க, உங்களோட ராசி மற்றும் லக்னத்தையும் எடுத்து பாருங்க. ராசி பிளஸ் லக்னம் ரெண்டுத்தையும் சேர்த்து பார்க்கும்போதுதான் உங்களுக்கான புரிதல் கிடைக்குங்க. நான் இதோட விளக்கமா சொல்றேன் பாருங்க. ராசிங்கிறது உங்களுடைய உடல் மனநிலைங்க. அடுத்தபடி லக்னங்கிறது உங்களுடைய ஆத்மா, உங்களுடைய உயிருங்க. அப்போ உடலும் உயிரும் சேர்ந்தால் மட்டும்தான் நம்ம மனிதர்கள். அதே மாதிரி இந்த ராசி லக்னம் இணைந்தால் தான் ஜாதகம். அப்போ உங்க ராசிக்கு என்ன பலன், உங்க லக்னத்துக்கு என்ன பலன், நீங்க ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணி அது ரெண்டுத்தையும் நீங்க வந்து நாம என்ன சொல்றோம், நீங்க ஒரு புரிதல் நீங்க வரும்போது இந்த புத்தாண்டு உங்களுக்கு வந்து என்ன நீங்க பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது உங்களுக்கு தெளிவா புரியுங்க. இப்ப வாங்க நம்ம போயிட்டு இந்த 2025 புத்தாண்டு ராசி பலன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வருவோங்க. இப்போ கும்ப ராசி கும்ப லக்னத்துக்கு 2025 எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வருங்க. கும்பம் சந்திரன் ராசிக்கு லக்னம். சரி, கும்ப ராசி கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நடப்புல ஜென்ம சனிங்க. ஏழரை சனியோட ரெண்டாம் சுத்துல இருக்கீங்க. ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்கும் இந்த காலகட்டத்துல. கிட்டத்தட்ட ஜென்ம சனி இருக்கிறதுக்கு முன்னாடியே விரய சனி. இந்த விரய சனிலேருந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கஷ்டம். கிட்டத்தட்ட 5 வருஷமா விரலை விட்டு எண்ணலாம், அவ்வளோ கஷ்டங்கள். என்னதான் சொல்றது, அப்பா அம்மாவோட பிரச்சனை, உறவு முறை நல்லா இல்லை. அதே மாதிரி சொந்த ஊரை விட்டு வெளியூர்ல நான் போய் இருக்கேன் சார், சொந்த ஊருக்கே போக முடியல சொல்லக்கூடிய சிலர் இருக்கீங்க. கணவன் மனைவி பிரிஞ்சு பலர் இருக்கீங்க, காதலன் காதலி பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கீங்க, புரிதல் இல்லை, புரியுதா? வேலையில ஒரு டென்ஷன், வேலையில எனக்கு ப்ரமோஷன் இல்லை, நான் ஹார்ட் ஒர்க் பண்றேன், எனக்கு வந்து ரெகக்னிஷன் எனக்கு இல்லை, எனக்கு என் ஊர்லயும் சரி என்னோட அந்த மரியாதைங்கிறது கொஞ்சம் இறங்கிச்சு சார், எனக்கு அந்த அளவு முன்ன இருந்த மரியாதை இப்ப எனக்கு இல்லை சார், எனக்கு உடல் ரீதியாகவும் எனக்கு உடல் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் சார், எனக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், அறுவை சிகிச்சைகள் பலருக்கு கண்டங்கள், வண்டி வாகன விபத்துக்கள், இந்த மாதிரி எக்கச்சக்கமா சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இந்த 2025 எப்படி சார் எனக்கு இருக்க போகுதுன்னா, 2025 பொறுத்த வரைக்கும் இந்த கும்பராசிக்கு ஆஹா ஓஹோ பேஸ்மெண்ட் சொல்ற அளவுக்கு ஒன்றும் இல்லைங்க. அதுக்காக நான் வந்து ரொம்ப மட்டமாகவும் சொல்ல போறது கிடையாது. உங்களுக்கு என்ன இருக்கோ அதை நம்ம சொல்ல போறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சோதனை வரக்கூடிய காலமா தான் இருக்கு. சோதிக்க போறாங்கங்க, சோதனைக்கு ரெடியா இருந்துக்கோங்க. இந்த காலகட்டத்தை நான் முன்கூட என்ன உங்களுக்கு சொல்றேன்னா, பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை இதை வளர்த்துக்கோங்க. தேவையில்லாத விவாதம் வேண்டாம், ரிஸ்க் வேண்டாம், ஃபர்ஸ்ட் ரிஸ்க் வேண்டாம், புரியுதா? இப்போ வாங்க போயிட்டு நம்ம இப்ப இந்த கிரக அமைப்பை பார்த்துட்டு வருவோங்க. சரி, உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த 2000 கிரக பயிற்சி பாத்தீங்கன்னா குரு பயிற்சி பாத்தீங்கன்னா 14/5/2025 ரிஷபத்திலிருந்து மிதுனத்து பயிற்சிக்கு போறாரு. அதே மாதிரி சனி பகவான் பாத்தீங்கன்னா 29/3/2025 கும்பத்திலிருந்து மீனத்து பயிற்சிக்கு போறாரு. சர்ப கொள்கை ராகு கேதுக்கள் 18/5/2025 ராகு மீனத்திலிருந்து கும்பத்துக்கும் கேது கன்னிலிருந்து சிம்மத்துக்கும் பயிற்சிக்கு போறாருங்க. சரி சார், இப்போ சனி பகவான் ஃபர்ஸ்ட் பாருங்க. இந்த சனிங்கிறது பாத்தீங்கன்னா தன்னோட வீடு, தன்னோட அந்த சொந்த வீடு, இந்த கும்ப வீடு. அப்படி இருக்கும்போது இந்த கும்பம் எப்படி சார் இருக்குன்னா, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கலந்த கலவையா தான் இருக்கும். கும்பத்துல வந்து நல்லவனும் கிடையாது, கெட்டவனும் கிடையாது. 50-50 சான்ஸ், அதாவது பிளாக் அண்ட் ஒயிட் மாதிரி அது கலந்துதான் இருக்குமே தவிர ஃபுல்லா 100% நல்லவனு சொல்ல முடியாது, 100% கெட்டவனு சொல்ல முடியாது. புரியுதா? ஏன்னா இந்த கும்பத்தை பொறுத்த வரைக்கும் சுத்தி நல்லவன் தான் நல்லவனா இருப்பான், சுத்தி கெட்டவன் தான் கெட்டவனா இருப்பான். புரியுதுங்களா? அப்போ எல்லா நேரத்தும் நல்லவனாவும் யாரும் இருக்க முடியாது, எல்லா நேரத்தும் கெட்டவங்களாவும் யாரும் இருக்க முடியாது. அப்போ நம்ம சுத்தி நல்லவன் மட்டும்தான் இருக்கும் நம்மளால சொல்ல முடியாது இல்லையா? சரி, ஜென்ம சனியா இருந்த சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா பாத சனியா பயிற்சியை போறாரு. அதாவது மூன்றாவது சுத்து, மகரத்துல இருக்கும்போது முதல் சுத்து, கும்பத்துல ரெண்டாவது சுத்து, கும்பத்தை விட்டு அவர் போகும்போது மூணாவது சுத்தா வந்து மீனத்துல உட்கார்றாரு. சரி சார், மீனத்துல வந்து இவர் அமரும் போது என்ன சார் எனக்கு பண்ணுவாருன்னா, இவரோட பார்வைகள் பாருங்க, ரெண்டுல அமர்ந்திருக்காரு இல்லையா? 11ஆம் இடத்தை பார்க்கிறாரு, 8ஆம் இடத்தை பார்க்கிறாரு, 4ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அதாவது உங்களுடைய சுக மேன்மைகளை கெடுக்கிறதுக்கு ரெடியா இருக்காரு.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா குடும்பத்துல பிரச்சனைகள் ஏற்படுத்த வாய்ப்பு நிறைய இருக்கு. சரி, இது அடுத்தபடியா 8ஆம் இடம். இந்த 8ஆம் இடம் பாத்தீங்கன்னா நம்ம உடல், இந்த உடம்புல பிரச்சனை கொடுக்கறது ரெடியா இருக்காரு. உடல் ஆரோக்கியத்துக்கு கவனம் தேவை. அடுத்தபடியா 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 11ஆம் இடத்தை பார்க்கும்போது லாபம் பிளஸ் நமக்கு பைனான்சியல் மேட்டர் பிளஸ் நமக்கு வந்து மூத்த சகோதரம், புரியுதா? அப்போ இது நம்ம கேர்ஃபுல்லாக நம்ம வீட்டுல கூட தாத்தா பாட்டிகள் அவங்ககிட்டயும் நம்ம வந்து கவனமா இருந்துக்கணும். அடுத்தபடியா இங்க சனியே வாங்கலாம். 2ஆம் இடம் ராசிக்கும் லக்னத்துக்கு 2 குடும்ப சனி. அப்போ என்ன சார் பண்ணுவாரு? வாய் ஏதோ நம்ம வார்த்தை சொன்னா என்னப்பா சனியை பிடிச்ச மாதிரி பேசுறான் பாருப்பான். நம்ம வார்த்தைக்கு அது மாதிரியான பெயர் சூட்டுகள் கிடைக்கிற வாய்ப்புகள் இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா முடிந்த அளவு நம்ம என்ன பேசணும் ஏதுன்னு தெரிஞ்சு பேசணும். இடம் அறிந்து பேசணும். இடம் பொருள் ஏவலுங்கிற மாதிரி இடம் அறிந்து பேச கத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்துல உங்களுடைய சுகமேன்மையை கவனமா பார்த்துக்கோங்க. என்ன சார் சுகமேன்மைனா உடம்ப ஆரோக்கியமா பார்த்துக்கோங்க. உங்க உடம்பு நல்லா இருந்தாதான் நீங்க நல்லா இருக்க முடியுங்க. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். அப்போ இந்த 4ஆம் இடத்துல சனியோட பார்வை விழுது. என்ன பண்றீங்க? ஒண்ணும் இல்லைங்க, உங்களோட வண்டி வாகன வீடு இதெல்லாம் கவனமா வச்சுக்கோங்க. என்ன சார் கவனமா இருக்கணும்னா இதன் மூலியமா விரயங்கள் பண விரயங்கள் இது ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இதே வண்டி வாகனம் எடுக்கும்போது வண்டி வாகனங்கள் விபத்துக்கள் சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. உங்களோட கை கால்கள்ல அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கவனமா இருங்க. வண்டியை வாகனத்துல வேகமா போவாதே, ஹெல்மெட் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இரவு நேர பயணத்தை தவிர்த்துடுங்க. புரியுதா? இந்த 8ஆம் இடம் வரும்போது நமக்கு இந்த 8ங்கிறது பாத்தீங்கன்னா ஆயுள். சனி பகவான் ஆயுளை பார்க்கும்போது ஆயுளுக்கு கண்டம் கிடையாது, ஆயுள் சாணம் வலுப்பெறுது. 8 சனி பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஏற்படுத்துவார். புரியுதா? அசிங்கங்கள் அவமானங்கள் ஏற்படும். அப்போ என்ன பண்ணணும், நம்ம கவனமா இருக்கணும். எது மூலமா வரப்போகுது நமக்கு? நம்மளோட லைஃப் பார்ட்னர் அவங்களோட புரிதல் வந்து நல்லா வச்சுக்கோங்க. உங்களோட லைஃப் பார்ட்னர் எது சொன்னாலும் நல்லா யோசிங்க. சடனா வார்த்தையை விட்டுறாதீங்க. வார்த்தைங்கிறது நமக்கு டக்குன்னு வந்துடும். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் வார்த்தை பிரயோகம் டக்குன்னு வந்துடும். அப்போ அந்த வார்த்தை பிரயோகத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. அது வந்து உங்க கையில தான் இருக்கு. நான் சொல்லிட்டு நான் போயிடுவேன், புரியுதா? ஆனா எப்படி நம்ம வந்து நம்ம பார்ட்னர் கிட்ட நம்ம சண்டை சச்சரவு இல்லாம புரிதல் எப்படி நம்ம மேல வந்து அந்த திறமை உங்ககிட்ட தாங்க, நீங்க தான் பார்த்துக்கணும். பட் ஆனா அதிகப்படியா பாத்தீங்கன்னா பார்ட்னர் மூலியமா சண்டைகள் வர்றதுக்காகவும், அவங்க சொல்றது நம்ம புரிஞ்சுக்காம அது வேற ஒரு சிக்கல்ல போய் முடியறதுக்கும், அவங்க கோச்சிட்டு அம்மா வீட்டுக்கு போறதுக்கும், இல்ல கணவர் கோச்சிக்கிட்டு வெளில போறதுக்கும், விவாகரத்து கொடுக்கறதுக்கும், விவாகரத்து நம்ம வெற்றி பெறத்துக்கும், டைவர்ஸ் வாங்குறதுக்கும், இரண்டாவது திருமணம் வந்து பண்ணி வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பார்த்தா பண விரயங்கள், புரியுதா? வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பண விரயங்கள் ஏற்படும். அப்ப என்ன பண்ணணும், கவனமா இருக்கணும். புரியுதா? சரி, அடுத்தபடியா குருவை எடுப்போம். இந்த குருவோட பயிற்சி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 14/5/2005 பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு குரு வந்துடுறாரு. அப்போ 5ல குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. இது ஜனகால ஜாதகம் இருந்துச்சுன்னா ஓகே. குரு உங்களுக்கு எதுக்கு அதிபதி? 11ஆம் அதிபதி பிளஸ் 2ஆம் அதிபதி. இப்ப 11ஆம் அதிபதியும் 2ஆம் அதிபதியும் ஆனா குரு 5ல வந்து உட்கார்றாரு. இந்த 5ங்கிறது மிக முக்கியமான திரிகோணத்துல வரும். ஏன்னா 1 5 9 திரிகோணம், புரியுதா? அப்போ இங்க குரு அமர்ந்து யோகமா நான் பார்க்க போறேன். இவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாபாதிபதியும் அவர் தான், புரியுதா? கும்பத்துக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய 11ஆம் அதிபதியான குரு, அதே மாதிரி உங்களுக்கு 2ஆம் அதிபதியான தனக்காரகன் குரு. இவர் வந்து 5ல உட்கார்றது ரொம்ப நல்லது. 5ல இருந்து எங்க பார்க்கறது? தான் விட்டு தானே பார்க்கறது. லாப மேன்மை நன்றாக இருக்கும். குரு பேச்சுக்கு பிறகு மே மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு நல்லா இருக்குங்க. கிட்டத்தட்ட சனி வந்து 29 மார்ச் மாசம் பேர்ந்தாருன்னா நம்ம அடுத்த குரு பேச்சுக்கு நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா அடுத்து குரு சப்போர்ட் பண்றாரு உங்களுக்கு. சனி 2ல இருந்தாலும் புரியுதா இல்லையா, இங்க ஊடு கொடுத்தவங்க உச்ச கிட்ட உட்கார்ந்துருக்க. அப்போ வாய்ப்புகள் நல்லா இருக்கு, தன விஷயம் நல்லா இருக்கு, புரியுதா? என்ன பண்றாரு உங்களுக்கு 9ஆம் இடத்தை பார்க்கிறார், பாக்கியத்தை பார்க்க. குரு பாக்கியத்தை பார்க்கும்போது, லாபாதிபதி பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது பாக்கியம் உயரும், புரியுதா? உங்கள் தகப்பனாருக்கு உடல் ஆரோக்கியம் மேற்படும். அதே மாதிரி உங்களுடைய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்லா கிடைக்கும், புரியுதா? அனுபவிக்கக்கூடிய கரெக்டா அனுபவிக்க வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்கள் வந்து உங்களுக்கு சேரும். தகப்பன், தகப்பனார் வர்க்கத்தார், சித்தப்பா, பெரியப்பா, அந்த மாதிரி உங்களோட ஆதரவு கரம் நல்லா இருக்கும், கை கொடுப்பாங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க இந்த காலத்துக்கு பிறகு. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்தை தான் வீட்டை தானே பார்க்கிறார், லாப மேன்மை உயரும், புரியுதா? 10 ரூபாய் காசாச்சா உங்களுக்கு அக்கௌண்ட்ல வந்து சேரும். அதே டைம் பாத்தீங்கன்னா சனி வேற இங்க பாக்குறாரு. 10 ரூபா வருதா, அந்த 10 ரூபாய்க்கு ஒரு வேலை வைப்பார். அப்ப 10 ரூபா வந்து சேரும் போது உங்க அக்கௌண்ட்ல இது ஏன் காசு இல்லைன்ட்டு வேற ஒருத்தன் அக்கௌண்ட்ல, உங்க மனைவி அக்கௌண்ட்லயோ இது யாரு நேரம் அவங்க அக்கௌண்ட்ல மாத்திச்சு உங்க அக்கௌண்ட்ல காசு வரும், வர்ற காசை சனி கொடுப்பாரு. அப்போ கொஞ்சம் என்ன பண்ண, கரெக்டா பார்த்து நிதானமா சூதானமா நீ காய் நகர்த்தக்கூடிய காலமா நான் பார்க்க போறேன். சரி, அடுத்தபடியா உங்க லக்னத்தை குரு பார்க்கிறார். குரு அதாவது ராசி லக்னத்தை 5ஆம் இடத்துல குரு பார்க்கும்போது புரியுதா இல்லையா, உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க, ரொம்ப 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 நல்ல விஷயம், புரியுதா? சரி, இந்த ராகு கேது பேச்சு எடுத்து பாருங்களேன். இந்த ராகு கேதுக்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேச்சுக்கு பிறகு மே மாதத்துக்கு பிறகு இந்த கேது பகவான் வந்து 8ஆம் இடத்துல இருந்தவர் 7ஆம் இடத்துக்கு போறாரு. இந்த ராகு பகவான் வந்து உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருந்த ராகு 1ஆம் இடத்துக்கு போறாரு, புரியுதா? சார் லக்னத்துல பாம்பு படுக்குது சார். ராகு வந்து என்ன அலக்களிப்பாரு, தேவையில்லாத மன உளைச்சல் கொடுப்பாரு, அது தேவையில்லாத பிரச்சனை நம்ம வந்து ஈடுபடுத்தி விடுவாரு, தேவையில்லாத புதுமுக நட்புகள் வந்து சேரும். இதுதான் ராகு கொடுக்க போறாரு, புரியுதா? அப்படி இருக்கும்போது குரு பார்த்துடுறாரு. அப்ப குரு வந்து ராகுவை பார்க்கும்போது என்னன்னா அந்த பிரச்சனை நீங்கிடும், ராகுவால எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா கேது 7ஆம் இடம், உங்க வாழ்க்கை துணை மனைவி சொன்னல, கவனமா இருங்க, புரிதல் இருக்காதுன்ட்டு. ஸோ அப்போ இந்த புரிதலுக்கு இவர் வந்து தடைகளாக இருப்பாருங்க. ஃபர்ஸ்ட் இதை நீங்க உங்க மனைவி வந்து திட்டுறாங்களா இல்ல கணவன் திட்டுறாரா, சைலண்ட் ஆயிடுங்க, எதுவும் பேசிக்காதீங்க, வாயை திறந்து எதுவும் பேசாத, அமைதி அமைதி அமைதி, புரியுதா? பொறுமை. யாரு என் கணவர் தானே பேசிட்டு போட்டோம், உங்களுக்கு நேரம் சரியில்லை, அந்த மைண்டுக்கு வந்துருங்க. புரியுதா? இப்போ இந்த ராகு கேதுகள் பெருசா பண்ண போதும், இந்த கேதுக்கு ஒன்னும் பெருசா பண்ண வேணாங்க. விநாயகருக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போய் நெய்வேலுக்கு மட்டும் போட்டுருவாங்க போதும், இந்த பிரச்சனை சால்வ் ஆயிடும் உங்களுக்கு. பொதுவா இந்த கும்பராசி கும்ப லக்னத்தை பிறந்தவங்களுக்கு இந்த எஸ்கேஷன் என்ன நம்ம ப்ரெடிக்ஷன் கொடுக்கணும்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு பாத சனியா சனி பகவான் வர்றார். ஆனா குரு பேச்சு நல்லா இருக்கு, புரியுதா? அதே மாதிரி ராகு கேது பேச்சுல அந்த அளவு உசிதம் கிடையாது. பட் குரு எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணாத மே மாசம் வந்துடுறாரு, புரியுதா? மே மாசம் வரைக்கும் கொஞ்சம் டஃப் பீரியட் தான், புரியுதா? மே மாதத்துக்கு உங்களுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கு. இருப்பினும் உங்களுடைய ராசிநாதன் லக்னம் சொல்லக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கும் போது குடும்பம் வாயிலாகவும் தொழில் வாயிலாகவும் அடுத்தபடியா வந்து உங்களுடைய பண புழக்கம் வாயிலாகவும் சற்று கவனமாக இருந்துக்கோங்க. எதுலயும் நம்ம டக்குன்னு ஈடுபட வேணாங்க. ஒரு ரிசல்ட், ஒரு செயலை ஈடுபட போறீங்கன்னா அதை முன்கூட்டியே யோசிங்க, இது ஓகே ஆகுமா ஓகே ஆகாதா, கரெக்டா இது ஓகே ஆகும்னு தெரிஞ்சா போங்க. வந்தா மழை, வரலனா போனா போட்டோம். அப்படி போனோம்னா சனி பகவான் ஆரம்பிச்சு நம்மளை கீழ் தள்ளி விட்டுரும். இந்த காலகட்டத்துல நீங்க வைக்கக்கூடிய ஒவ்வொரு படிகளையும் நம்ம வந்து கவனமாக வைக்கணும். அது எதுவாக இருந்தாலும் சரி, புரியுதா? அப்போ கவனம் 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 ரொம்ப முக்கியம் அந்த காலகட்டத்துல, புரியுதா? அதனால என்ன பண்ணுங்க, இந்த காலகட்டத்தை கவனத்தோடையும் விழிப்புணர்வையும் கடந்து வாங்க. மாணவர்கள் நம்ம என்ன சொல்றோம்னா, உங்களுக்கு எல்லாமே படிப்பு தான், படிப்பை தவிர வேற எதுவும் இல்லை. மைண்டை வேற எங்கேயும் எடுத்துட்டு போவாதீங்க, புரியுதா? படிக்க மட்டும் பாருங்க. படிப்புல வந்து எனக்கு மறந்து போகுது சார், இது படிச்சு நிக்கணும் போது எழுதி பார்த்துக்கோங்க, புரியுதா? அப்பப்ப நீங்க ப்ரிப்பேர் ஆயிக்கோங்க. இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க மௌனம் சாதிக்கக்கூடிய காலம்னு நான் சொல்றேன். இந்த காலகட்டத்துல எந்த விவாதமும் வேண்டாம். யாருக்கிட்டையும் நீங்க போயிட்டு நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க நல்லவங்க, உங்க ஜாதகத்தை பார்க்கணும் எல்லாருமே சொல்லுவாங்க நீங்க நல்லவங்க, புரியுதா? சுத்தி இருக்கவங்க எல்லாருமே நல்லவங்க நல்லவங்க சொல்லணும்னு எதிர்பார்க்கக்கூடிய காலம் இது கிடையாது. ஆகையால நீங்க உண்டு, உங்க வேலை உண்டு, புரியுதா? அமைதியா இருக்கு, புரியுதா? எதுக்கும் வந்து விவாதிச்சு அதை வந்து பெருசு பண்ணி அந்த மாதிரி கொண்டு போக வேண்டாம், தலைக்கே எடுத்துட்டு போகாதீங்க, புரியுதா? நிதானத்தோட இறை பக்தியோட இந்த காலத்தை அப்படியே மூவ் பண்ணுங்க, புரியுதா? சீனியர் சிட்டிசனுக்கு இந்த காலத்துல என்ன நீங்க ஜாப் பண்றோமோ அந்த ஜாப் அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்லயோ முதலீடோ நீங்க போயிட்டு மாட்டிக்கொள்ள வேண்டாம். என்ன இருக்கோ அதை அப்படியே மூவ் பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடும் நன்மை பயக்கும். சனிக்கிழமை தோறும் வெங்கடேச பெருமாள் வழிபாடு ரொம்ப ரொம்ப நன்மை பயக்குங்க. உங்களுக்கு முடிஞ்சா ஒரு வாட்டி ஆலங்குடி போயிட்டு குரு பகவானுக்கு வஸ்திரம் சாத்தி நீங்க வந்து அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது பயக்குங்க.
நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா 2025க்கான புத்தாண்டு பலன்கள். இந்த புத்தாண்டு நீங்க என்ன பண்ணுங்க, உங்களோட ராசி பிளஸ் லக்னம் ரெண்டுத்துக்கும் சேர்த்து நீங்க பாத்துக்கோங்க. ஏன்னா உங்க ராசிக்கும் லக்னத்துக்கும் எடுத்து பார்க்கும் போதுதான் உங்களுக்கு ஒரு முழுமையான புரிதல் அங்க கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் நண்பர் எல்லாரோடையும் ஷேர் பண்ணீங்கன்னா நீங்க தெரிஞ்ச விஷயத்தை அவங்களும் தெரிஞ்சுக்கட்டுங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய நடப்பு தசா என்ன, நடப்பு புத்தி நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நடப்பு தசாநாதன் புத்திநாதன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேவரா இருந்துச்சுன்னா இந்த பலன் வந்து அக்யூரேட்டா மேட்ச் ஆகுங்க. அதே மாதிரி உங்க சுய ஜாதகத்துல ராகு, கேது, சனி, குரு இவங்க நிலைகள் என்னன்னு பாருங்க. இவங்க பயிற்சி ஆகுறாங்க, ஓகே, இவங்க பயிற்சி ஆனாலும் அவங்களோட நிலை உங்களுக்கு எப்படி இருக்கு, நல்லது பண்ற நிலை இருக்காங்களா, இல்ல இயற்கையா வக்ரமாகி இருக்காங்களா, இல்ல நம்ம வந்து என்ன நிலை இருக்காங்கன்னு தெரிஞ்சா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பிடிஷன் உங்களுக்கு 100% மேட்ச் ஆகுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பொதுவான பணியை ஒரு ராசியில எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு புரிதல் கிடைக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்றோம்னா எந்த ராசியில வந்து சரியில்லையோ நம்ம வந்து பரிகாரமும் சொல்லியிருக்கோம். அந்த பரிகாரம் கரெக்டா செய்யும் போதும் பாத்தீங்கன்னா நமக்கு வாழ்க்கையில வாழ்வு தரங்கள் மேலோங்குங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கல, வேற ஏதாச்சும் ஜாதகம் பிரச்சனை தீர்வுன்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கு, எப்ப கான்டாக்ட் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நான் உங்களை வேற காலையில் சந்திக்க நான் உங்களுக்கு கார்த்திகை. நன்றி, வணக்கம்.